வணக்கத்துடன் PEPPER AND SALT news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிரித்தானியாவின் உயர்ஸ்தானிகரை ஐயா சுமந்திரன் அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார் என்கின்ற செய்திகள் இன்று ஊடகங்களில் பிரதானமாக வந்திருக்கின்றன. ஐயா எம் ஏ சுமந்திரன் அவர்கள் பிரித்தானியாவின் உயர்ஸ்தானிகரை சந்திக்க இருக்கிறார் என்கின்ற செய்தியை இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே ஒரு இணையதளத்தில் அதை பதிவிட்டிருந்தார்கள். செவ்வாய்க்கிழமையன்று இந்த சந்திப்பு நடைபெற இருக்கிறது என்றும், பிரித்தானியாவின் உயர்ஸ்தானிகருடைய அழைப்பின் பேரில்தான் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அவர்களை சந்திக்க இருக்கிறார் என்றும், ஐநா மன்றத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானம், அதாவது ஒரு வருடம் அவர்கள் நீட்டிப்பு செய்த விடயம் வருகின்ற செப்டம்பரோடு அது முடிவடைகின்றது. எனவே அது சார்ந்து இலங்கைக்கு எதிரான நடவடிக்கைகளை எப்படி எடுப்பது என்பதை குறித்து ஆய்வு செய்வதற்காகவும், சமகால ARASIYAL விடயங்களை குறித்து ஆய்வு செய்வதற்காகவும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஐயா எம் ஏ சுமந்திரன் அவர்களை சந்தித்து பேசுவதற்கு இணக்கம் தெரிவித்து அவரே அழைப்பு கொடுத்திருக்கிறார் என்பதுதான் அந்த செய்தி. எம் ஏ சுமந்திரன் அவர்கள் இன்று அவரை சந்தித்து பேசியிருக்கின்றார். அந்த சந்திப்பில் சமகால அரசியலை மையப்படுத்தியும் ஐநா மன்றத்தில் நடைபெற இருக்கக்கூடிய விடயங்களை மையப்படுத்திய செய்திகளும் பரிமாறிக்கொண்டார்கள் என்பதுதான் கருத்து. இது இயற்கையாக நடைபெறுகின்ற ஒரு விடயம் என்று நாம் நினைத்து கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை தொடர்ச்சியாகவே எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நம்மை அறியாமல் மனதிற்குள் சில கேள்விகள் எழும்பி விடுகின்றன. அந்த கேள்விகளுக்கான பதிலை தேட வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பு பலமுறை எம் ஏ சுமந்திரன் அவர்கள் பல நாட்டு உயர்ஸ்தானிகர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். பல நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தலைமை அமைச்சர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். பல நாட்டில் இருக்கக்கூடிய தூதர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். அல்லது பல நாட்டை சார்ந்த தூதர்கள் இலங்கையிலே இருக்கக்கூடியவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். ஐநா மன்றத்தை சார்ந்தவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். சமூக அமைப்புகளை சார்ந்தவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். பொது வாக்கெடுப்பு, அதாவது பொது கையெழுத்து வாங்கி மக்களுக்கான விடுதலை கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய களத்தையும் எடுத்துக்கொண்டு அவர் பயணித்திருக்கின்றார். ஆனால் இவைகள் அனைத்துமே தொடர்ந்து பதினைந்து வருடங்களாக நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கான முடிவு என்ன? மக்களுக்கான விடிவை எழுதுவதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற விடயத்திற்குள் நாம் போகின்ற பொழுது இந்த கேள்விகளை குறித்து நாம் ஆராய வேண்டியதாக இருக்கின்றது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு அயலக தமிழர்களை மையப்படுத்தி ஒரு மாநாடு தமிழ்நாட்டிலே நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து தமிழக முதலமைச்சர் அந்த மாநாட்டிற்கான விடயங்களை கட்டியமைக்கிறார். தமிழரசு கட்சியின் சார்பாக எம் ஏ சுமந்திரன் அவர்களும் சாணக்கியன் அவர்களும் அங்கு செல்கின்றார்கள். அவர்கள் கனிமொழி ராஜாத்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார்கள் மற்றும் முதலமைச்சரை சந்தித்தார் என்கின்ற விடயங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றன. அப்படி சந்தித்து பேசியவர்கள் ஈழத்தில், அது தமிழர் தாயகத்தில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்கான விடிவுகளை குறித்து பேசி அதற்கான ஒரு விடிவை கொண்டு வந்திருக்கிறார்களா என்கின்ற விடயத்திற்குள் நாம் செல்கின்ற பொழுது அதற்கான தெளிவான பதில் இல்லை. எனவேதான் இப்பொழுது பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அவர்களை எம் ஏ சுமந்திரன் அவர்கள், அதாவது தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எம் ஏ சுமந்திரன் அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார் என்கின்ற விடயம் ஊடகங்களுக்கு ஒரு செய்தியாக இருக்கின்றது. இதனால் மக்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கிறது என்பதை நாம் கடந்த காலங்களில் நடந்த விடயங்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அதில் பூஜ்ஜியம்தான் நடந்திருக்கிறது என்பதுதான் செய்தி. இது யாரையும் விமர்சிக்கக்கூடிய ஒரு களம் அல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பு தமிழ் மக்களுக்கு சார்பாக அல்ல தமிழ் மக்கள் படுகின்ற இன்னல்களை மையப்படுத்தி இந்த கட்சியை சார்ந்தவர்கள் அல்லது இந்த கட்சியின் அமைப்புகளை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஒவ்வொரு நிமிடமும் பேசுபடு பொருளாக ஊடகங்களில் முதன்மை களத்தை எட்டியிருக்கின்றது. ஆனால் அதற்கான தீர்வு என்ன என்கின்ற பொழுது அது தொடர்ச்சியாக இல்லை என்கின்ற ஒரு பதம்தான் வருகின்றது. ஐநா மன்றத்தில் ஒவ்வொரு முறையும் தீர்மானங்கள் கொண்டு வருகின்ற பொழுது அது வாசிக்கப்பட்டது, அது எழுத்துப்பூர்வமாக கொண்டு செல்லப்பட்டது, அந்த எழுத்துப்பூர்வம் செயல் வடிவத்திற்கு வருகின்றது. உடனடியாக இலங்கை அதற்கு கால அவகாசம் கேட்டிருக்கின்றது. எனவே இரண்டு வருடம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் அந்த தீர்மானம் வருகின்றது. அந்த தீர்மானத்தை மையப்படுத்தி தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்து பேசுவதற்கான களத்தை எடுத்திருக்கிறார்கள். ஐநா மன்றத்தில் ஒரு பெரிய நெருக்கடியை கொடுப்பதற்கு தமிழ் கட்சிகள் உடன்பட்டு ஒன்றிணைந்து பயணிக்க இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வரும். ஐநா மன்றத்திலிருந்து ஆதாரம் கேட்கின்ற பொழுது அதற்கு ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவர்களும் தனித்தனி கடிதங்கள் அனுப்பினார்கள் என்கின்ற செய்தியும் வரும். ஆனால் தமிழர்களுக்கான தீர்வை மையப்படுத்தி எந்த முனைப்பாது எடுக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இதுவரை அவைகள் நடைபெறவில்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. அப்படி என்றால் எதற்காக இந்த உயர்ஸ்தானிகளை சந்திக்க வேண்டிய விடயங்கள் எடுக்கப்பட வேண்டும்? அப்படி சந்திக்கக்கூடிய அந்த விடயத்தில் மக்களுக்கான தீர்வு என்ன எழுதப்பட்டது என்கின்ற விடயங்கள் ஏன் பொதுவெளிக்கு வராமலே போய்விடுகின்றது? சமகால அரசியலை குறித்து பேசினோம் என்று பல காலங்களாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த சமகால அரசியல் என்கின்றதில் தமிழர்களுடைய விடிவை மையப்படுத்திய கருத்துகள் இல்லாமல் போவதின் பின்னணி என்ன என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அப்படி சமகால அரசியலை குறித்து நாம் பேசுகிறோம் என்கின்ற பொழுது பிரித்தானியாவை சார்ந்தவர்கள் அல்லது அமெரிக்காவை சார்ந்தவர்கள் அல்லது பிற நாடுகளை சார்ந்தவர்கள் தமிழர்கள் சார்ந்த விடயத்தில் ஒரு அழுத்தம் கொடுத்து தமிழர்களுக்கான தீர்வை கொண்டு வருவதற்கான ஒரு களத்தை அவர்கள் கையில் எடுக்க வேண்டும். ஆனால் இதுவரை அது சார்ந்த விடயங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இலங்கை எதை நினைக்கின்றதோ அது நடைபெறக்கூடிய களங்கள் தான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. காணிகள் பறிப்பு இன்று வரை நிறுத்தப்படவில்லை. தமிழர்களுடைய போராட்டம் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விடயம் என்ன என்று கேட்டு அவர்கள் போராடி கொண்டிருக்கக்கூடியதற்கு இன்னும் தீர்வு கிடைக்கவில்லை.
பொறுப்புக்கூறல் விடயத்தை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதுவரை அதற்கான விடிவு கிடைக்கவில்லை. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்கின்ற அழுத்தம் தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான விடிவு இதுவரை கிடைக்கவில்லை. தமிழ் போராட்டத்தை மையப்படுத்தி முகநூலிலே வேறு எங்கிலோ பதிவு செய்தால் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அவர்களை விடுதலை செய்வதற்கான களங்கள் எடுக்கப்படுகிறதா என்றால் அதற்கான தீர்வும் இதுவரை இல்லை. ஆனால் இவைகள் தொடர்ச்சியாகவே இவைகள்தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை. ஆனால் இந்த சந்திப்புகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. உயர்ஸ்தானிகளை சந்திக்கின்றார்கள், தூதர்களை சந்திக்கின்றார்கள், தலைவர்களை சந்திக்கின்றார்கள், தலைவர்களிடம் தமிழர்கள் விடயங்களை குறித்து பேசச் செல்கின்றார்கள். அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு உடன்பாடு எட்டிவிட்டது என்கின்ற பல விடயங்கள் பேசப்படுகின்றன. ஆனால் இதுவரை தமிழர்களுக்கான தீர்வு எழுதப்பட்டிருக்கிறதா என்றால் இன்னும் அடுத்த சந்திப்பும் அதற்கடுத்த சந்திப்பு அதற்கடுத்த சந்திப்பு என்று சந்திப்புகள் கூட்டிக் கொண்டு போகின்றனவே தவிர தமிழர்களுக்கான தீர்வுக்கான ஒரு களம் எட்டப்படவில்லை. இப்பொழுது இந்த சந்திப்பில் என்ன பேசினார்கள் என்பது ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே நமக்கு தெரிந்துவிட்டது. அதாவது ஐநா மன்றத்தில் வருகின்ற அந்த தீர்மானத்தை மையப்படுத்திய கருத்துக்களை குறித்து ஆய்வு செய்வதற்காக இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது என்பதுதான் பிரதானமாக எடுத்து வைக்கக்கூடிய கருத்து. அப்படி என்றால் இந்த செப்டம்பர் மாதம் ஐநா மன்றத்தில் இலங்கைக்கு எதிராக வரக்கூடிய அந்த தீர்மானம் இலங்கையை தண்டிக்கக்கூடிய அளவிற்கு மாறுமா என்றால் அது இல்லை. தொடர்ச்சியாகவே இன்னும் அந்த தீர்மானம் நீட்டிக்கப்படும், அந்த தீர்மானம் தொடர்ந்து செல்லும், இதுபோன்ற சந்திப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். அப்படி என்றால் தமிழர்களுடைய தீர்வு எங்கு எழுதப்படும் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. ஐயா சம்பந்தன் அவர்கள் தொடர்ச்சியாகவே இதுபோன்ற சந்திப்புகளை அவர் நடத்தி கொண்டிருந்தார். அவருடைய காலத்திலாவது தமிழர்களுக்கான தீர்வு எழுதப்படுமா என்கின்ற கேள்வி வைக்கப்பட்ட பொழுது அதற்கான விடை எழுதப்படாமலே ஐயா சம்பந்தன் அவர்கள் இயற்கையோடு தன்னை சங்கமித்துக் கொண்டு விட்டார். அதுபோல ஐயா சுமந்திரன் அவர்கள் தொடர்ச்சியாகவே பல காலகட்டங்களாக இதை குறித்து பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் தமிழர்களுக்கான தீர்வு என்ன என்கின்ற கோணத்தை மையப்படுத்தி ஏதாவது எடுத்து வைத்து அது சார்ந்த விடயங்களுக்கான ஒரு வெற்றியை கண்டிருக்கிறார்களா என்றால் கேள்விகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றன. இங்கு தமிழர் விடயத்தை மையப்படுத்தி இவர்களை சந்திக்கிறோம் அவர்களை சந்திக்கிறோம் என்கின்ற விடயத்தின் பின்னணியில் வேறு ஏதாவது அரசியல் இருக்கிறதா என்கின்ற கேள்விதான் மனதிற்குள் எழும்புகின்றது. நன்றியுடன் inba.